ஏய் இறங்குங்கம்மா.
அக்கா வந்துட்டோம்மா.
ம் வந்துட்டோம். இனி நம்ம வாழ்க்கை இங்கே தான்.
ஈ அங்கே பாருங்க ஏலக்காய் தோட்டம், வாங்க போகலாம்.
சாரே சேட்டா சாரே.
எந்தா முருகா, நன்னாயிட்டு இருக்கா?
ஆ நன்னாட்டு இருக்க சேட்டா.
பணி செய்ய வேலையாட்கள் கூட்டி வந்திருக்கா?
ஆமாம் முதலாளி.
நீ போய் பணி நோக்கா, யா பின்னே வரும்.
சரி சேட்டா.
அச்சா அச்சா, யாருக்கு யாரானா?
ஆட்கள் பணி செய்ய வந்த பணியாட்கள் மோனே, வா போகும்.
கேட்டிங்களா அவர் சொன்னதை? ஒழுங்காக வேலை பார்க்கணும்.
ம் ம் சரிங்கண்ணா.
வாங்க வாங்க. எல்லாரும் ஒழுங்காக வேலையை பாருங்கம்மா. முதலாளி வர நேரமாச்சு. ஆள் நல்லா நச்சுன்னு இருக்காளே.
ஏய் நந்தினி, வெளியே வாது. ஆளு கட்டிட்டு இங்கே வந்த எவன் கூடடி இருக்க? உன்னை வெளியே வாடி. வாடினா அங்கே என்னடி நிற்கிறங்க? வாடி. கட்டுன புருஷன் இருக்கும்போது எங்கிட்ட கூட சொல்லாமல் எவன் கூடடி இங்கே வந்த?
என்னையும் உன் பாட்டுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஆ என்ன?
நான் எனக்காக உனக்காக வரலையா, என் பிள்ளைக்காக வந்திருக்கேன்.
ஆ என்ன புள்ளைக்கா?
பத்து மாசம் தவமிருந்து பெத்த பிள்ளைய தனியாக தவிக்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடி அட்டை நொட்டைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்க?
அந்த அட்டைப்பூச்சி கூட அதுக்கு தேவையான ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடுது. ஆனால் நீ அந்த அட்டைப்பூச்சியை விட கேவலமாக நடந்துக்கிற. சி.
கட்டுன புருஷன் இருக்கும்போது எங்கிட்ட கூட சொல்லாமல் எவன் கூட வந்து இங்கே சுற்றிட்டு திரியிற? சொல்லுடி. ஏய் என்னடி போகிற? ஏய் நில்லுடி, ஏய் நில்லுடினா. ஆ கதவை மூடுறா. ஆடே ஏய் வாடி, வெளியே வாடி, வாடின்றே, வாடி வெளியே வாடி, வாடி. என்னடி ஏய் உள்ளே போய் கதவை சாத்துறேன். ஏய் என்ன அவள
பாவம் அந்த அக்கா. அவங்க படிச்சுட்டு இருக்கும்போதே அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால் அவங்க சாகிறதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க அம்மாவோட தம்பிக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. கல்யாணம் பண்ணி மூணு வருஷம்தான் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் இப்படி தான் குடிச்சிட்டு வந்து அந்த அக்காவை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இங்கேயும் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே பாவம் அந்த அக்கா.
ஈ, என்ன இவ்வளோ குளிரா இருக்கு, இதுல போய் வேலை செய்யணுமா?
மீனா, மீனா எந்திரடி, நேரமாச்சு.
அக்கா தூக்கமாக வருதுக்கா, நான் வரல, நீங்கள் போங்க.
என்னது வரலையா? இது அந்த கங்காணி கேட்டானா அவ்வளோதான். நான் அவளை வேற போய் எழுப்பணும்.
ஐயோ ஸோ என்னங்கக்கா நீங்கள்?
எழுந்துரு எழுந்துரு. போதுமணி, எப்படி எழுந்த? எனக்கு முன்னாடி எழுந்துட்டியா?
எங்கக்கா தூக்கமே வரல இந்த குளிரில்.
சரி சரி, பழகிரும். நேரமாச்சு வா.
சரிக்கா,
என்ன பண்ணாலும் சிக்கவே மாட்டேன்றாளே.
ச்சே, இந்த கங்காணி பார்வையே சரியில்லை. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இருக்கு. மூஞ்சியும் முகர கட்டையும்.
எல்லாத்தையும் இங்கேயே வச்சுக்கலாம்க்கா.
ஏய் பார்த்து.
சரிக்கா.
சரியா?
மீனா பார்த்து நில்றி, அட்டையெல்லாம் இருக்கு பாரு.
ஏன் அட்டடி?
ஆ வலிக்குது.
ஏய் எவ்வளோ ரத்தம்!
ஆ வர மாட்டேங்குதா.
ஓ தண்ணியெல்லாம் ஜில்லுன்னு இருக்குடி.
ஆ போ.
பார்த்து வாங்கடி, வலிக்கிற போது.
எங்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லையா?
ச்சே, இவன் வேற.
ஒரு தினுசாவே இருக்க.
வேகமாக வாங்க, அந்த கங்காணி வேற பார்த்துட்டு போயிட்டியான். வேற ஏதாவது வேலை செய்ய சொல்லுவியான்.
ஏ சும்மா வாங்கடி, அதான் வீட்டுக்கு கிளம்பியாச்சுல.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
ஆ அப்பா அப்பா,
என்னம்மா வேலையே நடக்கல? அங்கிட்டு நெளிஞ்சிட்டு இருக்க. ஒழுங்கா வேலையை பாருமா, இல்லைன்னா வண்டி ஏற்றி விட்டுருவேன்.
அட்டை பூச்சி கடிச்சு ரத்தமாக வருது, என்னால் முடியல. ஆம்பளைங்க நீங்கள் பொறுத்துப்பீங்க, பொம்பளைங்க நாங்கள் அப்படியா?
அண்ணன் அண்ணன் சொல்கிறது விட்டுருமா, எல்லாம் கடிக்கத்தான் செய்யும். அதுக்காண்டி வேலையை பார்க்காம சம்பளம் தர முடியுமா? எஞ்சி போய் வேலையை பாருமா, போமா.
മോനെ തോട്ടം വന്നു.
சரி அச்சான். அச்சா அச்சா, நான் தோட்டம் போய்.
പോയിക്കോ മോനെ. മോളെ ഇവിടെ വരും. നിങ്ങളെ പണിക്ക് ആരിങ്ങ കൂട്ടി വന്നു?
முருகன் ஐயா.
മേടാ മുരുക ഇവിടെ വരും.
ஐயோ, இந்த ஆள் வேற கூப்பிட்றான். எவன் என்ன பண்ணான்னு தெரியல.
എന്താ ഇതാണ് ചിരിക്ക പണിയാളെ മേലേക്ക് കൂട്ടി വന്നു?
அது இல்லைங்கய்யா, பாட்டி கூட இருக்கா, அதான் உதவி செய்யலாம்னு கூப்பிட்டு வந்தேங்கய்யா.
ഇത് ഹെൽപ്പ് ചെയ്യാൻ പറ്റിയ അറിയില്ല. പണിക്ക് ഏതോ കണക്ക് കാട്ടാമ്പോൾ കൂട്ടി വന്നു. വേറെ ഏതും പണിക്കരുണ്ടോ?
ம் ஓகேங்க.
പറ ചേട്ടാ.
அம்மா எல்லாரும் இங்கே வாங்கம்மா, முதலாளி கூப்பிட்றாருமா.
മോളെ എവിടെ വരും? നിന്റെ പേര് എന്താ?
போதுமணிங்க ஐயா.
എടാ മുരുക, ഈ കുട്ടിക്ക് എന്താ കഥ പറയും?
ஐயா, இந்த பிள்ளைக்கு படிப்பு வரலைங்கய்யா, அதான்.
சிறுக்க பணியால் நீங்கள் நாட்டுக்கு போகாம പറയും, ഇല്ലെങ്കിൽ നിങ്ങൾ കോൺട്രാക്ട് ഞാൻ ക്യാൻസൽ ചെയ്യും. ഈ ആൾ ഒരു ഭ്രാന്തന, ചിരിക്ക പണിയാളെ വേല കൂട്ടി വന്നു.
ஏய், இங்கே வாங்கம்மா. அவர் தான் அந்த வாங்க வாங்குறாருல, வாயத்திறன் சொல்ல வேண்டியதுனே, நாங்களாக தான் வந்தோம்னு. இப்போ பாரு, எல்லாருக்கும் வேலை போச்சு, போங்க. அவங்க போனால் போகட்டுமா, நீ என்னை அனுசரித்து பார்த்துக்கிட்டா நான் உன்னை பார்த்துக்கிறேன். என்ன சொல்கிற?
என் புருஷன் சரியில்லை தான், என் குழந்தைய பார்த்துக்கணும் தான் அட்டகடி டார்ச்சரையும் உன் தொல்லையும் தாங்கிட்டு இருக்கேன். நீ சொன்ன மாதிரி இருந்திருந்தா இந்நேரம் ஏகப்பட்ட எஸ்டேட் வாங்கியிருப்பேன். அப்படி வாங்கியிருந்தா ஈஸியாக என்னை தாசின்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ சொல்கிறேன், நாங்கள் தாசி இல்லை, நீங்கள் தான் தாசி. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னைக்கு இதுக்கு துணை போக மாட்டேன். ம்.
ஏய், எங்கே வந்துட்டு என்ன வேலை பார்க்குற? ஏஞ்சி போய் வேலையை பாரு.
ഇത് എന്താ പഠിക്ക ബുക്കാണോ? വണ്ടി നിർത്ത്. മോളെ ഇവിടെ വരും? നിങ്ങൾ നാட்டுക്ക് പോകാൻ പറയും, പിന്നെങ്കിൽ ഇവിടെ வந்து പണി ചെയ്യാ. റെഡിയായി കൊണ്ടുവാ, സ്കൂൾ പോകാം, പോ പോയിക്കോ. മോളെ വേഗം വരും, സമയായി. മോളെ നിങ്ങൾ രണ്ടുപേരും എൻ്റെ മോളെ മാതിരി. നിങ്ങൾ ഇഷ്ടപ്പെട്ടുമ്പോൾ നന്നായിട്ട് പഠിക്കുക. നിങ്ങൾ പഠിക്കുക ഞാൻ പൊറുപ്പ്. ഓക്കെ, നന്നായിട്ട് പഠിക്കുക, പോയിക്കോ.
போயிட்டு வரோம் சேட்டா.
சரி சேட்டா.
சுதந்திரம் வாங்கி இவ்வளவு வருடமாகியும் இன்னும் நம்ம பெண்களையும் பெண் குழந்தைகளையும் வேலைக்கு அனுப்பிட்டு தான் இருக்கோம். அந்த நிலைமை மாறணும். அதுக்கு பெண் கல்வி, பெண் பாதுகாப்பு மிக முக்கியம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.